உங்கள் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்கள் கண்ணீரை காண்கின்ற தேவன் உங்கள் அழுகையோடு கூட நீங்க செய்யற ஜெபத்தையும் கூக்குரலையும் வேதனையையும் அறிந்திருக்கிறார் ஆண்டவர். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வனாந்திரமான ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய கடவுள் பார்க்கின்ற தேவனாக இருக்கின்றார், கேட்கின்ற தேவனாக இருக்கின்றார், அறிந்திருக்கின்ற தேவனாக இருக்கின்றார். யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். Our God is a God who sees. ஆண்டவர் பார்த்தும் பார்க்காம போகிற தேவன் இல்லை. உங்களை பார்த்துட்டே இருக்கார். ஆண்டவர் என்னை பார்த்துட்டே இருக்கார். அவர் நம்முடைய சூழ்நிலையை அறிந்திருக்கிறார். அவர் நம்முடைய கண்ணீரை காண்கின்ற தேவன். அவர் ஆகாரின் கண்ணீரை கண்டார் அங்கே. பிரியமானவர்களே, ஆம், நம்முடைய துன்பம் என்ன, நம்முடைய வேதனை என்ன என்று அவருக்கு தெரியும். நாம தனிமையிலே விடப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையை அவர் அறிந்திருக்கிறார். கைவிடப்பட்ட சூழ்நிலையை அவர் காண்கின்ற தேவன். யாரு பார்க்கிறாங்களோ பார்க்கலையோ, என் தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். முதல்ல வனாந்திர அனுபவத்திலே நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய பாடம், ஆண்டவர் என்னை பார்க்கின்ற தேவனாக இருக்கின்றார். ரெண்டாவது, சில நேரங்கள்ல நாம சத்தமிட்டு கூட அழ முடியாது. கண்ணீரோடு கூட படுத்து நீங்க சத்தம் மெதுவா மௌனமா உங்க லிப்ஸ்ல அப்படியே பேசிட்டே இருக்கீங்க பாருங்க, அதையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்கிற தேவன் மெல்லிய சத்தத்தையும் கேட்கிறார். உங்கள் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்கள் கண்ணீரை காண்கின்ற தேவன் உங்கள் அழுகையோடு கூட நீங்க செய்கிற ஜெபத்தையும் கூக்குரலையும் வேதனையையும் அறிந்திருக்கிறார் ஆண்டவர். அடுத்தது பாருங்க, God who cares. அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் he is a caring, compassionate God. நமக்கு அவர் கரிசனையுள்ள தேவன். ஆகவே அவர் அந்த சத்தம் கேட்டபடியினாலே தான் மோசேயின் இடத்திலே பேசுகிறார். அந்த அவர்கள் வேதனையை பார்த்தபடியினாலே தான் மோசேயின் இடத்திலே பேசுகிறார். அவர்கள் படுகிற வேதனையை அறிந்திருக்கிறபடியினாலே தான் மோசேயை விடுதலை செய்யும்படியாக அனுப்புகின்றார். அப்ப நம்முடைய சூழ்நிலையை அறிந்த தேவன் இன்றைக்கு நீங்க விடுகின்ற கண்ணீராகட்டும், நீங்க சொல்லுகிற வார்த்தைகளாகட்டும், நீங்க படுகிற வேதனைகளாகட்டும், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் உங்களுக்கு நிச்சயமாக பதிலளிப்பார். இந்த ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, எங்களுடைய சூழ்நிலையை அறிந்திருக்கிற தேவன், எங்களுடைய கண்ணீரை காண்கின்ற தேவன், எங்களுடைய வேதனைகளை கர்த்தாவே காண்கின்ற தேவன் எங்களை விடுவித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை கர்த்தாவே லிபரேட் அஸ் லார்ட், விடுதலையாக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.